அந்த வகையில் வந்து savukku shankar மேலே போட்ட பல வழக்குகளில் வந்து அவர் வந்து முறையாக பெயில் தான் வாங்குறார். நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டு ஜெயிலிருந்து விடுதலை ஆகிறார், விடுதலை ஆகிறார். நான் ஏற்கனவே நான் சொன்னது தான். நான் கேட்டேன்னா கஞ்சா வழக்கெல்லாம் வந்து அது வந்து பொய் வழக்காக தான் இருக்கும்ன்றது நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். இதில் வந்து எக்ஸப்ட் நீங்கள் குண்டர் வழக்கு சொன்னீங்க, குண்டர் சட்டம் சொன்னீங்களா, குண்டர் சட்டத்தில் வந்து ஃபார்மாலிட்டிஸ் நிறையா, அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும். அதாவது கேட்டால் நீங்கள் ஈஸியாக ஒருத்தர் குண்டர் சட்டத்தில் போட்டுற முடியாது. savukku shankar சிறை போனார், பெயிலில் வெளியே வந்தார். வெளியே வந்து நேராக போய் சீமானை சந்திச்சார். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து சிறைக்கு போயிருக்கார். ஃபெலிக்ஸ் வந்து முதல் முறை சிறைக்கு போயிருக்காரு. வெளியில் வந்து நேராக ரெண்டாவது நீங்கள் சொன்ன மாதிரி சீமானை போய் சந்திக்கிறதுல என்ன பெரிய அரசியல் பின்புலம்? இவர் போனார், உட்கார வச்சு கூட பேசவே இல்லை. நம்ம பார்த்தோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. savukku shankar பேர் மீட் பண்ணது விடுங்க சார். savukku shankar வந்து கணக்கிலே வைக்காதீங்க, புரியுங்களா? ஏன்னா அது கோர்ட்டே சொல்லிடுச்சு, மனிதனே கிடையாதுன்னுச்சு கோர்ட்டு. ஆனால் தலைவரே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சிக்கலெல்லாம் இருக்கிறார். நீங்கள் சொல்லலாம், வசனங்கள்லாம் பேசலாம், நீங்கள் பண்ணாத பண்ணிட்டோன்னா நாங்கள் பண்ணாத பண்ணிட்டோம், நீங்களாம் மாற்று அரசு தரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்க. ஏன்னா கட்சியோட தலைவர் விமர்சிக்கப்படுறாரு, பல வகையில் ட்ரோல் செய்யப்படுறாரு சீமான். அவருக்கு கூச்சமாக இருக்குதோ வெக்கமாக இருக்குது, நமக்கு வெக்கமாக இருக்குது. ஏன்னா அந்த ட்ரோல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. காமெடினா இன்றைக்கி எடுத்தாலே வந்து சீமான் தான் வந்து இப்போ எப்படி வடிவேல் காமெடி சினிமாலையோ சோஷியல் மீடியாவில் காமெடினாலே அது சீமான் தான்ற மாதிரி இருக்குது. வருத்தமாக இருக்குது நமக்கு.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் சேகுவரா அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், சமீபத்தில் savukku shankar மீதான குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணியிருக்கு நீதிமன்றம். அது மட்டும் இல்லாம இது கருத்துரிமைக்கு எதிரானதா இருக்கு அப்படின்ற மாதிரி நீதிபதிகளும் ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. குண்டர் சட்டம்ன்றது இந்த விஷயத்துக்கு போட வேண்டியது இல்லை அப்படின்றத நீதிபதி அவர்கள் ஒரு கருத்தா சொல்லியிருக்காங்க.
சார், பொதுவாக வந்து எல்லா வழக்குகளுமே வந்து எந்த வழக்கில் கைது செய்யப்பட்டாலும் ஜெயில்னு ஒன்று இருந்தால் பெயில்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? கொலை வழக்கிலே நீங்கள் கைது செய்யப்பட்டால் கூட பார்த்தீங்கன்னா 90 நாள் உங்களை உள்ளே வச்சுருப்பாங்க. அதன் பிறகு அந்த 90 நாளுக்குள்ளே சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணால் அப்படியே விசாரணை நடத்தி கூட முடிக்க முடியும். பல வழக்குகள் வந்து குறைந்த நாட்களில் வந்து தண்டனை பெற்று கொடுத்த வழக்குகள் பல வழக்குகள் இருக்குது. அப்போது ஒரு வழக்கில் நீங்கள் கைது செய்யப்பட விசாரணை கைதியாக இருப்பீங்க. அதுக்கப்புறம் கைது வந்து ஜாமீன் பெறக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்குது. ஜாமீனில் வெளியே வந்த பிறகு அந்த வழக்கு வந்து குற்றத்தாள்கள், அதாவது அந்த சார்ஜ் ஷீட் சொல்கிறாங்க, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியாச்சுன்னா ஃபைல் பண்ண பிறகு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு நடக்கும். அந்த வழக்குக்கு பிறகு தீர்ப்பு வழங்கப்படும். இது ஒரு நடைமுறை, சரிங்களா? அந்த வகையில் வந்து savukku shankar மேலே போட்ட பல வழக்குகளில் வந்து அவர் வந்து முறையாக பெயில் தான் வாங்குறார். நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டு ஜெயிலிருந்து விடுதலை ஆகிறார், விடுதலை ஆகிறார். விடுதலை என்பது வழக்கிலிருந்து விடுதலை இல்லை, சிறையிலேருந்து விடுதலை. வழக்கிலிருந்து விடுதலை ஆகலை. அதை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். வழக்கு வேறு, சிறை வேறு, சரிங்களா? சிறையில் வந்து அடைக்கப்பட்டிருக்கார், சிறையிலேருந்து வந்துடுறாரு, அந்த வழக்கு வந்து முடியும். வழக்கு விசாரணை குற்ற குற்ற சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண பிறகு அதுக்கப்புறம் வழக்கு நடந்து அதுக்கப்புறம் குற்றமற்றவர் நிரூபிக்கப்பட்டால் தான் அந்த வழக்கிலிருந்து விடுதலை. இதை முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். பல பேர் தெரியாமல் அவர் 10 வருஷம் எல்லா கேஸும் விடுதலை ஆகிட்டாரு, எல்லா கேஸும் பைத்தியம் மாதிரி சில பேர் சொல்லிட்டு
எல்லாமே புட்டப் கேஸ் அப்படின்ற மாதிரி.
புட்டப் கேஸு தான் சார். புட்டப் கேஸோ அது வந்து செட்டப் கேஸோ அது வந்து நிச்சயம் நான் சொல்கிறேன். என்னென்னு கேட்டால் வந்து பல நம்ம வெளியிருந்து பார்க்கும்போது சில பார்வைகளை வந்து நான் ஏற்கனவே நான் சொன்னது தான். என்னென்னு கேட்டால் கஞ்சா வழக்கெல்லாம் வந்து அது வந்து பொய் வழக்காக தான் இருக்கும்ன்றது நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். அதனால் சில வழக்குகள் வந்து சில வந்து பார்த்திங்கன்னா வந்து அதுக்கான ஆதாரங்கள், சாட்சியங்கள் இது எல்லாத்தையும் திரட்டி வந்து நீங்கள் எஃப்ஐஆர் போட்ட பிறகு நீங்கள் சிறையில் வந்து நீங்கள் நீதிமன்ற விசாரணை கைதியாக தான் நீங்கள் இருக்கிறீங்க. இந்த விசாரணை கைதி உங்களுக்கு பெயில் வழங்கப்பட்டு, ஜாமீன் வழங்கப்பட்டு, பிணை வழங்கப்பட்டு அந்த பிணைக்கு வெளியே வந்து பிறகு இவங்க என்ன கேட்டால் ஒரு ஒரு வழக்குலையும் வந்து இவங்க குற்றத்தை சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணுவாங்க. சார்ஜ் ஷீட்டு இந்த மற்ற விசாரணை, அதாவது மற்ற சாட்சிகள்லாம் சேர்த்து வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண உடனே சம்மன் வரும். அதுக்கப்புறம் வந்து savukku shankar வந்து எந்தெந்த வழக்குகள் எந்தெந்த நீதிமன்றத்தில் இருக்கோ அந்தந்த நீதிமன்றத்தில் போய் இவர் வந்து அப்பியர் ஆகணும். விசாரணை முடிஞ்சு கில்ட்டினா உள்ளே போகணும், நான் கில்ட்டினா வெளியே வந்துடணும், அவ்வளோதான். இதில் வந்து எக்ஸப்ட் நீங்கள் குண்டர் வழக்கு சொன்னீங்க, குண்டர் சட்டம் சொன்னீங்களா, குண்டர் சட்டத்தில் வந்து ஃபார்மாலிட்டிஸ் நிறையா, அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும். அதான் கேட்டால் நீங்கள் ஈஸியாக ஒருத்தர் குண்டர் சட்டத்தில் போட்டுற முடியாது. அது நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுது. அதனால தான் பல வந்து குற்றவாளிகள் கிரிமினல்களுக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா குண்டர் சட்டம் பாயிறது அவ்வளோ ஈஸியாக வந்து போட்டுற முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த குண்டர் சட்டம்லாம் கூட நிற்காதுன்னா பரவாயில்ல வந்து இந்த வழக்கு விசாரணை உள்ளவங்களுக்கு தெரியும், வக்கீல்களுக்கு தெரியும், அந்த வழக்காடிகளுக்கு தெரியும், இந்த மாதிரி பொது வழக்கில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், இதெல்லாம் வந்து குண்டர் சட்டம்லாம் நிற்காதுன்றது தெரியும். நிற்காதுன்னா நான் இதெல்லாம் வந்து ரத்தாயிடும், மாவட்ட ஆட்சியர் லெவலில் சிலது வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆகிடும். இப்போ இவங்கெல்லாம் வந்து ஒருவேளை அரசியல் வந்து பழிவாங்கத்தின் நோக்கத்துக்காக அந்த வழக்கு போடப்பட்டிருந்தாலும் கூட நீதிமன்றம் வந்து ஒரு சார்பாக செயல்படாது இல்லை, பாரபட்சம் இல்லாமல் தானே பார்க்கும். இது சவுக்கு சங்கருக்காகலாம் பார்க்காது. எந்த நீதிமன்றம் வந்து savukku shankar வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கேவலமான வந்து ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லப்பட்டதோ அந்த நீதிமன்றத்திலேயே வந்து பிணையம் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ பிணை என்பது சட்டத்துக்கு உட்பட்டு, ஆனால் நீதிபதிகள் கருத்துன்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? அதனால வந்து வழக்குகள் வந்து விசாரணையில் வந்து பார்த்திங்கன்னா அவர் குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டால் அவர் சிறைக்கு போவார், நிரூபிக்கப்படலைன்னா விடுதலை செய்யப்படுவார்.
சமீபத்தில் வெளியாகிய சவுக்கு சங்கருடைய நெருங்கிய நண்பரான பெலிக்ஸ் ஜெரால்ட், ரெட் பிக்ஸோட பத்திரிகையாளர். ஸோ அவர் வந்து சீமான் அவர்களை சந்திக்கிறார். அவர்களுடைய சந்திப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இதற்கு முன்னாடி savukku shankar வெளியில வந்தப்பையும் சீமான் தான் முதலாளா போய் சந்திச்சாரு. ஸோ அவங்களுடைய சந்திப்பை எப்படி நீங்க பாக்குறீங்க?
savukku shankar வந்து சிறையிலிருந்து விடுதலான உடனே போய் சீமானை சந்திச்சார். இரண்டாவது வந்து மறுபடியும் கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த முறை முதல் முறையாக ஃபெலிக்ஸ் வந்து சிறைப்பட்டு சிறையிலேருந்து வெளியே வந்து சீமானை சந்திச்சிருக்காரு. அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நீங்கள் வந்து மறுபடியும் ஃபெலிக்ஸ் வந்து மறுபடியும் சிறைக்கு போவார்னு சொல்ல வரீங்களா?
மறுபடியும் 3 பேரு சார் அப்படி சொல்லல. இப்ப சவுக்கு சங்கரும்
இல்லை, இப்போ அப்படிதான் இருக்குது. எனக்கு என்ன முதல்ல வந்து நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, நீங்கள் சொன்னதில்லை, இருக்கிற சொல்கிறேன், சாதாரண மக்கள் அதான் சொல்கிறாங்கன்னு வச்சுங்க, நீங்கள் சொல்கிறதான் சாதாரணம். savukku shankar சிறை போனார், பெயிலில் வெளியே வந்தார். வெளியே வந்து நேராக போய் சீமானை சந்திச்சார். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து சிறைக்கு போயிருக்காரு. ஃபெலிக்ஸ் வந்து முதல் முறை சிறைக்கு போயிருக்காரு. வெளியில் வந்து நேராக சீமானை போய் சந்திச்சிருக்காரு.
சார் நான் அந்த மீனிங்ல சொல்லல சார்.
இப்போ மறுபடியும் அவர் வந்து வந்து சிறைக்கு போகிறாரு.
இல்ல இப்ப savukku shankar அவர்களும் சீமான் அவர்களும் ஒன்றாக இருந்து சீமான் அவர்கள் சொன்னாரு, savukku shankar தேர்தலில் போட்டியிடறதா இருந்தா என் சின்னத்துல கூட போட்டியிட வைப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னார். ஸோ அந்த மாதிரி மறுபடியும் இவங்க 3 பேர் கூட்டணி இருக்குமா?
இல்லை இல்லை சார், இவங்க நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் சார், முரண்பட்ட மனிதர்கள் என்றுமே ஒரு விஷயம் சொல்கிறேன் தினேஷ், நான் அனுபவத்தில் நான் சொல்கிறேன். இது காழ்ப்புணர்வோ வன்மமோ குரோதமோ அந்த இதெல்லாம் இல்லாமல் நான் சொல்கிறேன். முரண்பட்ட மனிதர்கள் வந்து நீங்கள் வந்து ஒன்றா இருக்க முடியாது. கெமிஸ்ட்ரின்னு ஒன்று சொல்கிறீங்களா ஆங்கிலத்தில், கெமிஸ்ட்ரின்னு அது சேரணும், ஒன்றோடு ஒன்று சேரணும், சரிங்களா? இவங்க வந்து சேர முடியாத அளவுக்கு முரண்கள் இருக்கும். இப்போ இவங்கெல்லாம் ஒரு முரண்பட்ட மனிதர்கள் நான் சொல்கிறேன். இப்போது நான் ஒன்று சொல்கிறேன், ஃபெலிக்ஸோட இயல்பு குணங்கள்லாம் வேறு, இயல்பு குணங்கள்லாம் வேறு. ஒரு சாஃப்டான ஒரு மனிதர், அவர் பேசக்கூடிய எல்லாமே இருக்கும். ஆனால் அவர் என்ன செய்யணும் கேட்டால், சவுக்கு சங்கர்ன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் எப்படிப்பட்டவர், சொல்லி அதை விளக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நபர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி savukku shankar மாதிரியே நீங்களும் ஒரு மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அவரோட இணைஞ்சு போக முடியும். கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிடும். நீங்கள் என்ன திங்க் பண்ணுறீங்களோ அதான் அவன் திங்க் பண்ணும், அப்படி போயிடும். ஆனால் இவர் அப்படி இல்லை. அவர் செய்த ஒரே ஒரு தவறு என்னென்னா, ஒரு காவல்துறை அதிகாரிகளை வந்து அவர் வந்து ஒரு தரக்குறைவான வார்த்தைகள் பேசும்போது ஆமாமான்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டார், அவ்வளோதான். மற்றபடி வந்து அவர் ஒரு தொழிலில் இருக்கிறாரு, வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர், அவருக்கு எது சரின்னு தெரியும், சட்டம் எதுன்னு தெரியும், இதை வந்து போஸ்ட் பண்ணலாம், இதை போஸ்ட் பண்ணக்கூடாதுன்றது தெரியும், பல விஷயங்கள். ஏன்னா யூடியூப்பில் உங்களுக்கு தெரியாது, நான் மீடியா பிரிண்ட் மீடியாவில் இருந்ததுனால எனக்கு தெரியும். பிரிண்ட் மீடியா வந்து பலரும் கூட வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மீடியாவுக்கு வர்றதுக்கு பயந்த காலகட்டம்லாம் இருக்குது. பல பேரை என்னால் சொல்ல முடியும், இறந்த ஆளுமைகளை நம்ம கொச்சப்படுத்த முடியாது. பிரிண்ட் மீடியா தான் நம்ம காலம் ஃபுல்லாக நம்ம இருக்கணும். இதை தாண்டி நம்ம போனால் டிஜிட்டல்லாம் நிற்காது. ரொம்ப நாள் சொன்னவங்களாம் என்கிட்ட இருக்கிறாங்க, சொன்னவங்களும் இருக்கிறாங்க. இதுதான்ப்பா நிரந்தரம், பிரிண்ட் மீடியா நிரந்தரம், டிஜிட்டல்லாம் ரொம்ப நாள் நிற்காது அப்படின்னு சொன்னவங்களாம். ஆனால் அந்த பீரியடில் இவர் வந்து யூடியூப் தொடங்கி இந்த மாதிரியான அரசியல் கருத்துக்கள், பொது கருத்துக்கள் இதை கொண்டு வந்ததே வந்து பார்த்திங்கன்னா, முன்னெல்லாம் பஜனை பாடல், சினிமா பாடல்கள் இதுதான் இருக்கும் யூடியூப்பில். ஒரு 10 இளையராஜா பாட்டை போட்டு ஒரு சேனல் இருக்கும், இல்லை ஒரு கச்சேரி வந்து யூடியூப்பில் வரும், இப்படி தான் வரும். ஆனால் இதில் வந்து பொலிட்டிக்கல் வந்து உள்ளே கொண்டு வர முடியும், இது மாதிரி பொது கருத்துக்கள் விவாதிக்க முடியும். இதெல்லாம் வந்து கொண்டு வந்ததே என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து சீனியர், குறைச்சி மதிப்பிட முடியாது ஃபெலிக்ஸை. ஆனால் என்னென்னா, இவ்வளோ சீனியரான ஒரு நபர், எல்லாருக்கும் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து ஒரு மீடியாவில் வந்து இந்த மாதிரி ஒரு நபர் வந்து உட்கார வச்சு பேசுனது ஏதோ savukku shankar சிறைக்கு போகிறதுக்கு முன்னாடி இருந்த வரைக்கும் சரி. ஆனால் அதுக்கப்புறம் அவர் வந்துட்ட பிறகு கேட்டால் நல்லா தெரியுது, ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சியை வந்து வன்மத்தோடு இவர் பேசுகிறார். ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், அது எதிர்கட்சியாக இருக்கட்டும், ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சிக்கு வந்து தன்னுடைய சேனலையே அவர் பயன்படுத்துகிறாருன்றதை உணரல பாருங்க.
இப்போ நான் இருக்கிறேன் சார், நீங்கள் என்ன வந்து நீங்கள் ஒரு கண்டென்ட் சொல்கிறீங்க சார், இந்த கண்டென்ட் தான் சார் நம்ம பேச போகிறோம்னா அந்த கண்டென்ட்டுக்கு நான் அப்டேட்ஸ் எல்லாம் நான் கலெக்ட் பண்ணிட்டு நான் வந்துடணும். கரெக்டாக சொல்கிறது? இல்லை நான் வந்துடுறேன், வந்துட்டு நான் கேட்டிங்கன்னா நான் பார்க்குறேன், ஆ ரைட்டு இன்றைக்கி இதை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நேரம் வந்து உங்கள்கிட்ட உட்காந்துட்டு, சார் இதுதான் சார் கண்டென்ட், இதான் நம்ம பேச போகிறோம், இவனை அடிக்கணும் அவனை அடிக்கணும் சொன்னால் அப்போ நீங்கள் அதை உடன்படக்கூடாது. ஏன்னா உங்கள் சேனல் உங்களுக்கு பேச வரவங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இன்னும் சொல்ல போனால் முறைப்படுத்துகிற நடவடிக்கை நெறியாளர் நீங்கள். நானே நெறி இல்லாமல் பேசுனாலும் சார் இப்படி நீங்கள் சொல்லக்கூடாது சார், நீங்கள் இது நெறி இல்லாமல் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்கு வந்து உங்களுக்கு உரிமை இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, எஸ்பெஷலி அவர் வந்தால் மட்டும் நீங்கள் ஆங்கராக வந்து உட்காந்துட்டு ஒரு குறிப்பிட்ட தவறான ஒரு வார்த்தை சொல்கிறாரு கேட்டால் அதை நீங்கள் அதை அதுவும் சென்சிட்டிவான ஒரு விஷயத்தை நீங்கள் ஆமோதிக்கிறீங்க. எந்த நீதிமன்றத்தில் போனாலும் ஒத்துக்க மாட்டாங்க இவர் ஃபெலிக்ஸோட நியாயத்தை. நானும் சொல்கிறேன், அந்த அவரே ஒத்துக்க மாட்டார், அவர் மனசாட்சிக்கு தெரியும் இது தவறுன்னு தெரியும். ஸோ தவறு செய்தவங்க மீண்டும் மீண்டும் தவறு செய்யக்கூடாது என்னுடைய இது. இதில் வந்து சீமானை போய் சந்திச்சதுனால வந்து அவருக்கு என்ன பலன்றது வந்து அது அவருக்கு தான் தெரியும், சரிங்களா? இல்லை இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ண போகிற சொல்லி. ஆனால் எல்லாருமே சட்டத்துக்கு உட்பட்டவங்க தான், எல்லாருமே சட்டத்துக்கு உட்பட்டவங்க தான். இது யாரும் சட்டத்தை மீற சட்டத்துக்கும் நீதிக்கும் உட்பட்டவங்க தான் எல்லாருமே. நீங்கள் சீமானை போய் பார்க்கறதுனால என்ன ஆயிடப்போகுது? ஒன்றும் ஆக போகிறது இல்லை. கூடுதல் வந்து வந்து என்ன கேட்டால் நீங்கள் இன்னும் நீங்கள் வந்து ஒரு பாரபட்சமான பார்வையில் பார்க்கப்படுவீங்க.
ஒரு சாராரா பார்க்கப்படுவாங்க.
எனக்கு தெரியும் savukku shankar பொறுத்த வரைக்கும் ஒரு கணக்கில் சார், savukku shankar வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியா பர்சன் நம்ம வந்து பளிச்சுன்னு சொல்ல முடியாது. அவருடைய வரலாறுலாம் நம்ம எடுத்து பேசினா பெரிய கதை இருக்குது. அவர் யாருக்கு பின்னாடிலாம் இருந்தார், ஒரு நேரடியான ஒரு பத்திரிகையாளர்னு நம்ம சொல்ல முடியாது சவுக்கு சங்கரை. ஆனால் இவரை சொல்ல முடியும், ஃபெலிக்ஸை சொல்ல முடியும், முழுக்க முழுக்க ஒரு ஊடகவியலாளர். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு அஜெண்டா எடுத்துக்கிட்டு வந்து பேசக்கூடிய நபரில் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு எதுக்கு இந்த வேற்றுமை? இன்னைக்கு பல சேனல்கள் நடக்குது. இன்னைக்கு ஆளுங்கட்சி செய்கிற தவறுகளை சொல்கிறாங்க, எதிர்கட்சி செய்கிற தவறுகளை சொல்கிறாங்க, எல்லாரையும் விமர்சிக்கிறாங்க. அப்படி போயிடணுமே தவிர ஒரு குறிப்பிட்ட ஒரு அது வந்து இதையே ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு அரசியல் கட்சியை, இல்லை அது குறிப்பிட்ட ஒரு அரசியல் ஒரு நடிகரை, அல்ல குறிப்பிட்ட ஒரு நபரை, இல்லை ஏதோ ஒரு ஆதாய நோக்கத்தோடு பேசுகிற கூட்டம் வந்து உட்கார வச்சு அவங்ககிட்ட எல்லாம் வாயிலேருந்து எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொட்டுறதை அத்தனை வாந்தி இருக்கிற அத்தனையும் நீங்கள் வந்து நீங்கள் அனுமதிக்கிறீங்கன்னு சொன்னால் தவறு தானே. அப்போ அது நீதிமன்றம் எதுக்காக வந்து உங்களை ஒரு குறிப்பிட்ட வந்து நீங்கள் சொல்லலாம் கருத்து, நீங்கள் நானும் சொல்கிறேன் ஒரு கருத்துரிமைக்கு எதிரான, ஆனால் அது வலிமையாக நம்ம சொல்ல முடியல. ஏன்னா நீதிமன்ற தீர்ப்பு இருக்குது. நீங்களும் நானும் நீதிமன்ற தீர்ப்பை விமர்சிக்க முடியாது. நம்ம சொல்லலாம், என்னங்க இது வந்து கருத்துரிமை என்னங்க ஒரு சேனலே மூடுற அளவுக்கு அங்கே அது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அங்கே வந்து தவறு வந்து சேனல் நடத்தினவர்கிட்ட தவறு இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு ஆங்கரை வச்சு நீங்கள் பேச வைக்கிறீங்கன்னு சொன்னால் கூட நம்ம சொல்ல முடியும். ஆனால் நீங்கள் தான் அங்கே வந்து HOD, நீங்கள் தான் முக்கியமான நபர், நீங்களே அதை செய்யக்கூடாதுல்ல. அப்போ நம்ம இந்த இடத்துல நம்ம என்ன செய்ய முடியும்? அதனால் அதை நான் அப்படி தான் பார்க்குறேன். ரெண்டாவது நீங்கள் சொன்ன மாதிரி சீமானை போய் சந்திக்கிறதுல என்ன பெரிய அரசியல் பின்புலம்? இவர் போனார் உட்கார வச்சு கூட பேசவே இல்லை. நம்ம பார்த்தோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. நீங்கள் இப்போ நீங்கள் என் வீட்டுக்கு வரீங்கன்னா உங்களை வந்து ஹாலில் என்ன உட்கார வச்சு ஒரு 2 காஃபி வர வச்சு 2 பேரும் காஃபி சாப்பிட்டு எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க, வீட்டில் நல்லா இருக்காங்க, குழந்தைங்க நல்லா இருக்காங்க, இப்படிலாம் விசாரிப்போம். ஜென்ரலாக விசாரிப்போம். இல்லை சிறைக்கு போனீங்கன்னாக்கா சொன்னேன், சிறையில் எப்படி இருந்துச்சு, நல்ல சாப்பாடு கிடச்சிதா, வசதி வாய்ப்பெல்லாம் எப்படி இருந்தது, உடம்புலாம் செக் பண்ணிங்களா, ட்ரீட்மெண்ட் போனீங்களா, ஹெல்த் வைஸ் பார்த்துங்க, இதெல்லாம் சொல்லும் இல்லை. இப்போ அதானே தினேஷ். இப்போ நீங்கள் இப்போ நானே ஃபெலிக்ஸை வந்து நான் மீட் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, நான் சிறையில் எப்படி சார் இருந்தீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டீங்களா, நீங்கள் எப்படி இருந்தீங்க, ஹெல்த் வைஸாக பார்த்துங்க, ட்ரீட்மெண்ட் பாருங்கள், இப்படி சாப்பாடெலாம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு, அப்படி இதானே கேட்போம் நம்ம, ஹெல்த் வைஸாக பார்த்துங்க அப்படின்னு ஒரு சிறை இல்லை சிறை அனுபவத்தை நீங்கள் ஒரு புத்தகமாக எழுதுங்க, இப்படி தான் நம்ம சொல்லுவோம்.
கரெக்ட்.
போய் போய் அவனை போய் பார்த்தா அவன் என்ன சொல்லுவான்? சீமானை தான் சொல்கிறேன். ஏற்கனவே அவனுக்கே ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது. திரும்ப சொல்கிறது, நான் ஏதோ வன்மத்தோட பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் போய் பேசும்போது ஒரு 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 பத்திரிக்கையாளர் வராருன்னா ஒரு உட்கார வச்சு ஒரு 2 டீ வர வச்சு காஃபி கொடுத்து ஒரு ஃபேமிலியோட திரும்பி அவர் வந்திருக்கிறாரு, அவங்க மகனோட மனைவியோட போயிருக்காரு, உட்கார வச்சு பேசுகிற மாதிரி. இதை எதுக்குடா காட்சிப்படுத்தி போடுறீங்க? ஏற்கனவே உங்கள் வீடியோ ஆடியோ தான் நம்ம பார்த்து தானே இருக்கிறோம். இது எதுக்கு வீடியோவை போடணும்? சீமானை போய் சந்திச்சதாவே இருக்கட்டும் ஃபெலிக்ஸு, இது எதுக்கு வீடியோ போடணும்? இவர் வெளியே வராரு, பேக்கெட்டில் கை விடுறாரு, தட்டி விடுறாரு, போடுறாரு. இது ஒரு ஒரு பத்திரிகையாளருக்கு அழகாக இது. இது சீனியர் மோஸ்ட்டுங்க, கஷ்டமாக இருந்தது பார்க்கறதுக்கு. ஃபெலிக்ஸ் எவ்வளோ சீனியர் தெரியுமா? யூடியூப்பில் சீனியர் அவர். நீங்கள் வீட்டுக்கு வந்தால் உட்கார வச்சு அது 2 பேரும் பேசுறதையோ இல்லை வந்து ஆனால் பரவாயில்ல, அவர் பார்க்கவே பரிதாபம் கஷ்டமாக இருந்துச்சு ஃபெலிக்ஸுக்கு, இந்த நிலைமை தேவையான. ரெண்டாவது என்ன கேட்டால், சரி இதெல்லாம் சகஜம்தான், எல்லாத்தையும் கடன் தான், எல்லாரும் வந்திருக்கும். அப்போ என்ன செய்யணும்? வந்திருக்காருன்னா உட்கார வச்சு பேசுகிற மாதிரி அந்த காட்சி இருந்தால் பரவாயில்ல. savukku shankar மீட் பண்ணது விடுங்க சார். savukku shankar வந்து கணக்கிலே வைக்காதீங்க, புரியுங்களா? ஏன்னா அது கோர்ட்டே சொல்லிடுச்சு, மனிதனே கிடையாதுன்னுச்சு கோர்ட்டு, சரிங்களா? savukku shankar விட்டுருங்க. ஃபெலிக்ஸ் வரைக்கும் போய் சீமான சந்திக்கும் சீமான் உட்கார வச்சு பேசணும்ல.
சீமான் அவர்களை பொறுத்தவரையும், நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையும் சில சமீபத்துல சில ஆடியோக்களா இருக்கட்டும், சில முரண்களா இருக்கட்டும், அது தொடர்ந்து வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கு. நாம் தமிழர் கட்சி பிளவுபடுகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்துகிட்டே இருக்கு.
அப்படியான சில செய்திகள் வருது சார். ஏற்கனவே அது வந்து நாம் தமிழர் வந்து பிரிஞ்சு போன பலரும் வந்து நீக்கப்பட்டார் பாசறைன்னு சொல்லி தனியாக ஒரு கட்சியை ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க. அது மாதிரி இன்னும் இருந்து வெளியே போனவங்க பல பேரும் சொல்கிறாங்க தான், வந்து பிளவுபட்டு இருக்கிற ஒரு அமைப்பில் வந்து ஒரு ஒரு அணி உருவாகுன்ற மாதிரி சில செய்திகள் வருது. நான் சொல்ல, ஆனால் எப்படின்னா என்னன்னு கேட்குறேன் நான். இங்கே இருக்கிறதே வந்து 10 பேர் தானே, 10% வச்சுங்க வேணாம், 10 பேர் ஒன்றா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், 10% ஒன்று வச்சுங்க. இருக்கிறதே இங்கே 10 பேர் தானே. ஒரு படத்தில் ஒரு வசனம் ஒன்று வரும், என்னென்னா இவரும் கவுண்டமணியும் செந்திலும் சேர்ந்து ஒரு ஹோட்டல் நடத்துவாங்க. ஒரு ஹோட்டல் நடத்தும் போது கேட்டால் அவங்களுக்குள்ள 2 பேருக்குள்ள ஒரு சின்ன சண்டை வரும். அவன் கேட்டான், அப்போ என் பங்கு பிரித்து கொடுங்க நான் போகிறேன் அப்படின்றாரு. கடையில் இருக்க பார்ட்னர்ஷிப் 2 பேரும், அப்போ என் பங்கு பிரித்து கொடுங்க நான் போகிறேன்னு. இதெல்லாம் பெரிய பங்கு, 2 போண்டா எடுத்துகிட்டு போ, நான் 2 பஜ்ஜி எடுத்துகிட்டு போகிறேன்னு வாரு. இதெல்லாம் பெரிய பங்குன்னு கேட்டால், இந்த டபரா நீ எடுத்துகிட்டு போ, இந்த டபரா நான் எடுத்துகிட்டு போகிறேன்னு வாரு. அவ்வளோதான் சொன்னான். இருக்கிறதே இங்கே வந்து பெரிய கட்சினா நீங்கள் சொல்லலாம் பிளவுப்பட்டு. இப்போ அதிமுக போன்ற பெரிய கட்சி இருக்குது, அது பிளவுப்படுதுன்னா அதில் ஒரு இது இருக்குது. அப்படிப்பட்ட கட்சியை பிளவுபட்டு ஒன்றும் சாதிக்கல. இதில் பிளவுப்பட்டால் என்ன பண்ணணும்னா, எப்படியும் ஆட்சிக்கு வரப்போகிறதில்ல, அதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்தால் என்னன்ற மாதிரி அந்த மாதிரி போக்கில் தான் அவங்க இருக்கிறாங்க. ஏன்னா உற்சாகம் இல்லை. ஏன்னா கட்சியோட தலைவர் விமர்சிக்கப்படுறாரு, பல வகையில் ட்ரோல் செய்யப்படுறாரு சீமான். அவருக்கு கூச்சமாக இருக்குதோ வெக்கமாக இருக்குது, நமக்கு வெக்கமாக இருக்குது. ஏன்னா அந்த ட்ரோல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. காமெடினா இன்றைக்கி எடுத்தாலே வந்து சீமான் தான் வந்து இப்போ எப்படி வடிவேல் காமெடி சினிமாலேயோ சோஷியல் மீடியாவில் காமெடினாலே அது சீமான் தான்ற மாதிரி இருக்குது. வருத்தமாக இருக்குது நமக்கு. ஏன்னா நம்ம இவங்களெல்லாம் ஒரு ஆளுமையாக பார்க்குறோம்ல. நான் ரியல், நான் ஃபேக்டை பேசிகிட்டு இருக்கிறேன். இவங்க ஒரு பெரிய ஆளுமை, இவங்க திமுகவுக்கு ஒரு மாற்றாக பெரிய ஆளுமையாக வந்துடுவாங்க, அதிமுகவுக்கு மாற்றாக வந்து ஒரு ஆளுமையாக வந்துடுவாங்க நம்ம நம்புகிறோம். ஆனால் அவங்க வந்து என்ன சொன்னால் வந்து அப்படியே தேஞ்சு சொன்னால் வந்து கழுதை தேஞ்சி கட்டெரும்பான கதையாக, கட்டெரும்பு தேஞ்சி சித்தெரும்பான கதையாக சிரமப்பட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து போகிற போக்கில் எல்லாம் அவன் இவன்றான், எல்லாம் அடா உடான்றான், சீமானை எல்லாம் ட்ரோல் பண்ணுறான். இப்போ இதுக்கு யார் காரணம்? யார் காரணம்? நீங்கள் வந்து இது திமுக பண்ணிடுச்சு அப்படி கிடையாது. நம்மக்கிட்ட இது நடவடிக்கை சார். இன்றைக்கி அன்புமணி அவ்வளோ ஈஸியாக விமர்சனம் பண்ணிட முடியுமா? பண்ணலாம். இங்கே ஒரு விமர்சனங்கள் வரும். ஆனால் இதே ஒரு முழு வேலையாக செய்ய மாட்டான் யாரும். நீங்கள் சோசியல் மீடியா காமெடினாலே சீமான் தான்ற மாதிரி ஆயிடுச்சு. இங்கே வந்து திருமாவளவன் நீங்கள் வந்து அப்படி விமர்சிக்க முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள். அப்போ உங்களை வந்து பார்த்தீங்கன்னா போகிற போக்கிலலாம் எல்லாம் வந்து அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ உங்களுடைய ஆளுமை போச்சு, கட்சி போச்சு. அப்புறம் அது 2 பட்டாருன்னா 3 பட்டா என்ன ஆகிட போகுது? யாருக்கும் எந்த பாதிப்பு இல்லை. அடுத்த தேர்தல் வந்து நீங்கள் என்ன கேட்டால் இன்னும் ஒரு 8% இன்னும் ஒரு 2% வாங்கினீங்களா, 10 ஆயிடுங்களா, 12 ஆயிரம், பிரயோஜனம் என்ன? யாருக்கு என்ன பாதிப்பு? யாருக்கு எந்த பாதிப்பு வர போகிறதில்ல. நீங்கள் ஒரு 20% வாங்கிட்டீங்கன்னா அப்போ ஒரு பெரிய பாதிப்பு வரும். பா இங்கே ஒரு அந்த 20க்கு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. 8%, 10%, 12% இதை வாங்கிட்டே இப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். அப்போ நீங்கள் கேட்டதுக்கு என்னன்னு கேட்டால், இந்த ஐயோ உடஞ்சா என்ன ஆகணும்? உடஞ்சா ஒன்றும் ஆகாது, 2 ஆகும், அவ்வளோதான். 10 2 5 ஆகும், அவ்வளோதானே. ஏதாவது ஒரு பாதிப்பு வரப்போதா யாருக்காச்சும்? அதனால யாருக்கும் எந்த பாதிப்பு இல்லை. உங்களுக்கு தான் பாதிப்பு. நாம் தமிழுக்கு வேணால் பாதிப்பு சொல்லலாம், இன்னொரு ஒரு கட்சியாக இருக்கும், அவ்வளோதான். தலைவர் வந்து கரெக்டாக இருக்கும் சார். தொண்டர்கள் அப்படி இப்படி இருப்பாங்க. நீங்கள் தொண்டர்கள் நீக்கிடலாம். இந்த ஒருத்தன் முறைகேடாக நடந்துக்கிறேன்னா அவனை தூக்கிடலாம். ஆனால் தலைவரே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சிக்கலெல்லாம் இருக்கிறார். நீங்கள் சொல்லலாம், வசனங்கள்லாம் பேசலாம். நீங்கள் பண்ணாத பண்ணிட்டேன்னா நாங்கள் பண்ணாத பண்ணிட்டோம், நீங்களாம் மாற்று அரசு தரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்க. நீங்கள் கேட்கலாம், திமுக பண்ணலையா தப்ப, ஆனால் திமுக பண்ணலையா, நீங்கள் பண்ண நான் பண்ணக்கூடாதா? நீங்கள் தான் மாற்று அரசியல்னு சொல்லிட்டு சொன்னவங்க. அவன் பண்ண அதே ஒழுங்கினத்தை நீங்களும் பண்ணுறீங்கன்னா அப்போ நீங்கள் மாற்று அரசியல் சொன்னீங்களா, அங்கே காலியாயிடுறீங்களே. உங்களை நம்பி அப்போ பயணிக்கிறது வேஸ்ட்டு. நீங்களும் அவனை மாதிரி தானே இருக்கீங்க. அது நான் அவனுக்கே ஓட்டு போட்டு போகிறேன். ஒரு கேள்வி சார், கமல்ஹாசன் இருக்கார் சார், கட்சி ஆரம்பித்தார் சார். யார் இருக்கா எதிர்த்து ஆரம்பித்தார்? திமுக எதிர்த்து ஆரம்பித்தார். இப்போ அதே திமுக போய் ஐக்கியமே ஆகிட்டார், கிட்டத்தட்ட கூட்டணி வச்சுட்டாரு. அதுக்கு எதுக்கு நான் கமல்ஹாசன் ஓட்டு போடணும்? நான் ஸ்ட்ரைட்டாக திமுகவுக்கு போட்டு போயிடுறேன், திமுக ஓட்டு போயிடுறேன். அப்போ அதே மாதிரி நீங்கள் மாற்று அரசியல் தரேன்னு சொல்லிட்டு வந்தீங்க, நீங்கள் தரல. அவங்கள மாதிரி தான் நாங்களும்ன்றீங்க. அவங்க என்ன பேசுகிறாங்க அதுதான் நாங்களும் பேசுகிறோன்றீங்க. அவங்க வெற்றி கொண்டான் பேசுகிற மாதிரி தான் நான் பேசுவேன்றீங்க.
திமுக வெற்றி கொண்டான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பேசுறாரோ அது மாதிரி தான் நானும் பேசுறேன்னு சொன்னோம். அப்போ நான் என்ன சொன்னேன், மாற்று அரசியல் உங்களுக்கு தர முடியல, நாங்கள் அங்கேயே போட்டு போகிறோம். நான் சொல்றது புரியுதுங்களா? மாற்று அரசியல்னு சொன்னால் நீங்கள் சரியாக இருக்கணும். பிரபாகரனை நீங்கள் முன்மொழிகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் சரியாக இருக்கணும். தமிழ் தேசியம் பேசுனீங்கன்னா ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு நீங்கள் முரண்பட்டு மாறுபட்டு நிற்கணும். அதுக்காக வந்தது தான் அந்த 8% 10%. சரிங்களா?
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.